Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ அந்த உடல் பருமனை வைத்து ஒரு பெரிய வியாபாரம் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
பரம்பரை பரம்பரையாக உடல் பருமனாக பிறப்பவர்களுக்கு உடலை இளைக்க வைக்க முடியாது. குண்டாக இருந்தால் குழந்தை பிறக்காது என்பதெல்லாம் தவறான மூட நம்பிக்கை. மூட மாதவிடாய் சரியாக போகவில்லை ஒரு பெண்ணுக்கு என்றால் உடல் பருமன் ஏற்படும். பயிற்சிகளை எடுப்பவர்கள் பயிற்சியை விட்டுவிட்டால் உடல் பருமன் அதிகமாகிவிடும். மரபு சார்ந்த உடல் பருமன் உள்ளவர்களுக்கு குழந்தை பிறக்குமா என்றால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
இப்போ அந்த உடல் பருமனை வைத்து ஒரு பெரிய வியாபாரம் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பல விதமான விதிமுறைகள், வழிமுறைகள் இதெல்லாம் வந்து சொல்றாங்க உடல் பருமனா இருக்கிறவங்களுக்கு. இப்போ சரியான வழி என்ன உடல் பருமனா இருக்கிறவங்களுக்கு அதை சரி செய்யறதுக்கு?
யானை குண்டாகத்தான் இருக்கிறது, அதை இளைக்க வைக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அதுபோலத்தான் பரம்பரை பரம்பரையாக உடல் பருமனாக பிறப்பவர்களுக்கு உடலை இளைக்க வைக்க முடியாது. எந்த காலத்திலும் அவர்கள் மருத்துவ ரீதியாக உடலை இளைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தால் அது அவர்களுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதெல்லாம் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும். குண்டாக இருந்தால் குழந்தை பிறக்காது என்கின்ற ஒரு வியாபாரம் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ யானை குண்டாகத்தானே இருக்கிறது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், இரண்டு பெரிய யானைகள் எப்படி தாம்பத்தியம் வைத்துக் கொள்கிறது? காண்டாமிருகங்கள் எவ்வளோ பெரிய உருவமாக இருக்கிறது, அதற்கு குழந்தை பிறக்கிறதா இல்லையா? அதனால் குண்டாக இருந்தால் குழந்தை பிறக்காது என்பதெல்லாம் தவறான மூட நம்பிக்கை, மூட அறிவியல் நம்பிக்கை. மூட நம்பிக்கை என்று சொல்கிறார்களே, இது மூட அறிவியல் நம்பிக்கை.
அறிவியல்.
ஏமாற்றும் வேலை இது, ஏமாற்றும் வேலை. உடல் பருமன் யாருக்கெல்லாம் ஏற்படும் என்று பார்த்தால், மாதவிடாய் சரியாக போகவில்லை ஒரு பெண்ணுக்கு என்றால் உடல் பருமன் ஏற்படும். அதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் சீரான மாதவிடாயை கொண்டு வந்தால் அந்த உடல் பருமன் குறைந்துவிடும். மூல காரணத்தை சரி செய்ய வேண்டும். வெள்ளைப்போக்கு ஒரு பெண்ணுக்கு அதிகமாக இருந்தால் உடல் இளைக்க ஆரம்பித்து விடும். இப்போ வெள்ளைப்போக்கை சரி செய்து விட்டால் உடல் சரியான அளவிற்கு வந்துவிடும். நாட்டியம் ஆடிக்கொண்டிருப்பார்கள், விளையாட்டுத் துறையில் இருப்பார்கள், அத்லெட்டிக்ஸ். இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் பயிற்சியை விட்டு விடுவார்கள். சினிமா துறையில் இருக்கக்கூடிய கதாநாயகிகளை நீங்கள் கொஞ்சம் நினைவில் வைத்து பாருங்கள், கதாநாயகர்களை கொஞ்சம் நினைவில் வைத்து பாருங்கள். இப்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த கதாநாயக வேஷம் கட்டும் வரை உடலை கட்டுக்குள் வைத்திருப்பார்கள். ஏனென்றால் தினந்தோறும் பயிற்சி இருந்து கொண்டே இருக்கும். நாட்டிய பேரொளி பத்மினி அவர்கள், மறைந்த பத்மினி அவர்கள் எவ்வளவு உடல் எடை குறைவாக இருந்தார்கள். அவர்கள் கடைசி காலத்தில் நடிக்கக்கூடிய படங்களில் அவர்களுடைய உடலை பார்த்தால் உடல் பருமனாகி இருப்பார்கள். ஏனென்றால் பயிற்சியை விட்டு விட்டார்கள். வயதான பிறகு நாட்டியம் சொல்லித்தர முடியாது, பயிற்சி எடுக்க முடியாது. அதனால் இப்படிப்பட்ட பயிற்சிகளை எடுப்பவர்கள் பயிற்சியை விட்டுவிட்டால் உடல் பருமன் அதிகமாகிவிடும். இதை எங்கே கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்று சொன்னால், நீங்கள் இராணுவத்திற்கு போகிறீர்கள் வேலைக்கு, காவல்துறைக்கு வேலைக்கு போகிறீர்கள், விளையாட்டுத்துறையில் சாதிக்க நினைக்கிறீர்கள், நீங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள், எந்த தவறும் இல்லை. ஆனால் இந்த உடற்பயிற்சி கூடங்களில் போய் ஒரு மாதமோ இரண்டு மாதமோ உடற்பயிற்சி செய்துவிட்டு இடையில் விட்டுவிட்டால் உடல் பருமன் கூடிவிடும். அங்கே சாப்பிடக்கூடிய இந்த புரதச்சத்து உணவுகளை சாப்பிட்டால் உடல் பருமன் கூடிவிடும். இந்த சிக்ஸ் பேக்ஸ், எயிட் பேக்ஸ் இதெல்லாம் செய்ய ஆரம்பித்தால் உங்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய இந்த லிவர், அதை பற்றி ஃபேக்ஸ் தான் அனுப்ப வேண்டியது இருக்கும் உங்களுக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் உடல் பயிற்சி கூடங்களை தவிர்த்து விட்டு உடற்பயிற்சி செய்வதற்கு நீங்கள் நடைப்பயிற்சி செய்தால் மட்டும் போதும். ஓ யாருக்கெல்லாம் உடல் எடை கூடும், உணவு சாப்பிட்டு விட்டு உடல் எடை கூறிவிட்டது என்றால் உணவை குறைத்து உடல் எடையை குறைத்து விடலாம். இதையெல்லாம் செய்யலாம். மரபு சார்ந்த உடல் பருமனை கண்டிப்பாக குறைக்க முடியாது. மரபு சார்ந்த உடல் பருமன் உள்ளவர்களுக்கு குழந்தை பிறக்குமா என்றால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அதனால் உடல் பருமனை பற்றி மருத்துவம் எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக இத்தனை காரணிகளை ஆராய வேண்டும். இத்தனை காரணிகளை ஆராய வேண்டும். அதற்கான தெல்ல தெளிவாக சில உதாரணங்களை கூட நான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். முடிவெடுத்து கொண்டு அல்மா சித்த மருத்துவ குழுமத்தை அணுகினால் தெளிவான பதில்கள் கிடைக்கும். தெளிவான பதில்கள் கிடைக்கும்.